Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உடலில் தேங்கி இருக்கும் கெட்ட கொழுப்பை ஒரு வாரத்தில் குறைக்க இந்த உணவுகளில் ஒன்றை தினமும் சாப்பிடுங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். தற்போதைய அவசர உலகில் ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம் என்பது மிகவும் சாதாரணமாகிவிட்டது. இதனால் பல ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அதில் முக்கியமான ஒன்றுதான் அதிக கொலஸ்ட்ரால். உடலில் கொலஸ்ட்ரால் அளவுகள் அதிகரித்து விட்டால் அது இலவச இணைப்பாக பல ஆபத்தான ஆரோக்கிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதிக கொலஸ்ட்ரால் இதய நோய் மற்றும் பக்கவாதம் உட்பட குறிப்பிடத்தக்க ஆரோக்கிய அபாயங்களை ஏற்படுத்தலாம். கொலஸ்ட்ராலை நிர்வகிக்க பொதுவாக மருந்துகள் பரிந்துரைக்கப்படும். அதே வேளையில் இயற்கையாகவே கொலஸ்ட்ரால் அளவை குறைப்பதில் உணவுகளும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சில உணவுகளை உங்களுடைய உணவில் சேர்த்துக் கொள்வது கொலஸ்ட்ரால் அளவை ஒரே வாரத்தில் குறைக்கக்கூடும். முதலில் ஓட்ஸ். ஓட்ஸில் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகம் உள்ளது. குறிப்பாக பீட்டா குளுக்கன் உள்ளது. இது எல்டிஎல் என அழைக்கப்படும் கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகிறது. ஓட்ஸ் அல்லது ஓட்ஸ் தவிடு தவறாமல் உட்கொள்வது இரத்த ஓட்டத்தில் கொழுப்பை உறிஞ்சுவதில் தலையிடுவதன் மூலம் கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்கும். அடுத்ததாக பீன்ஸ் மற்றும் பருப்புகள். பீன்ஸ் பீன்ஸ் கிட்னி பீன்ஸ், கொண்டைக்கடலை மற்றும் பயிறு வகைகளில் கரையக்கூடிய நார்ச்சத்து புரதம் உள்ளது. இது எல்டிஎல் கொழுப்பின் அளவை குறைக்க உதவும். உங்கள் ஃபைபர் உட்கொள்ளலை அதிகரிக்கவும் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவுமே பீன்ஸ்களை பல்வேறு வழிகளில் உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். அடுத்ததாக நட்ஸ். பாதாம், ஆக்ரூட் பருப்புகள் மற்றும் வேர்க்கடலை உள்ளிட்ட கொட்டைகளில் மோனோசாச்சுரேட் கொழுப்புகள், நார்ச்சத்து மற்றும் தாவர ஸ்டெரோல்கள் நிறைந்துள்ளன. இவை அனைத்தும் எல்டிஎல் கொழுப்பின் அளவை குறைக்க பங்களிக்கின்றன. ஒரு சில கொட்டைகளை சிற்றுண்டியாக அனுபவிக்கவும் அல்லது சேலடுகள், தயிர் அல்லது ஓட்மீல் ஆகியவற்றில் சேர்த்து அவற்றின் இதய ஆரோக்கியமான பலன்களை பெறுங்கள். அடுத்ததாக கொழுப்பு நிறைந்த மீன். சால்மன், காணாங்கெழுத்தி மற்றும் ட்ரவுட் போன்ற கொழுப்பு நிறைந்த மீன்கள் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களின் சிறந்த ஆதாரங்களாகவே இருக்கின்றன. அவை ட்ரைகிளிசரைடுகளை குறைக்கவும், அதாவது ஹெச்டிஎல் நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கவும் உதவுகின்றன. கொழுப்பு நிறைந்த மீன்களை வாரத்திற்கு இரண்டு முறையாவது உங்களுடைய உணவில் அவசியம் சேர்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அவகேடா. அவகேடா பழங்களிலேயே மோனோசாச்சுரேட் கொழுப்புக்கள், நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளன. இது கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகிறது. அதே நேரத்தில் ஹெச்டிஎல் கொழுப்பின் அளவை அதிகரிக்கும். அவகேடாவை பல வழிகளில் உங்கள் உணவுகளில் சேர்த்து கொள்ளலாம். அடுத்ததாக olive oil. Olive oil monounsaturated கொழுப்புகள் மற்றும் பாலிஃபினால்கள் போன்ற சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளின் ஆரோக்கியமான மூலமாகும். இது கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்கவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. கொழுப்பை வேகமாக குறைக்க கூடுதல் விர்ஜின் ஆலிவ் எண்ணெயை சமைப்பதற்கும் காய்கறிகள் மீது தெளித்தும் சாப்பிடலாம். கடைசியாக சோயா பொருட்கள். டோஃபு, சோயா பால் மற்றும் எடமேம் உள்ளிட்ட சோயா பொருட்களில் எல்டிஎல் கொழுப்பின் அளவை குறைக்க உதவும் தாவர அடிப்படையிலான புரதங்கள், நார்ச்சத்து மற்றும் ஃப்ளேவோன்கள் உள்ளன. இது உங்களுடைய உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை வேகமாக குறைக்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.